Hi friends, good morning. எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள், எங்கள் வீட்டில் ஒரே கருவாடு தான் போயிட்டுருக்கு. அன்றைக்கி ஒரு நாள் செஞ்சோம், ரிஷப் டேடிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சான். சரி, கருவாடு வாங்கிட்டு வரதும் வாங்கிட்டு வரீங்க, நெத்திலி கருவாடு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நெத்திலி கருவாடு தானே இது. என்ன கருவாடு ஃப்ரெண்ட்ஸ்?
கமெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கவா. ஆமாம், நெத்திலி கருவாடு தான் இது. வந்து நல்லாயிருக்கும், ஆனால் ரொம்ப அதிகமாக இருக்கும் போல். எல்லாமே பண்ணணுமா? எல்லாமே பண்ண வேண்டாம், கொஞ்சமாக பண்ணலாம்.
எல்லாமே போனோம்
எல்லாமே வேண்டாம்ப்பா,
போனால் கொஞ்சம் தான் இருக்கு. சாப்பிட்டானு சாஞ்சகாலம் மாதிரி சாப்பிட்டானு.
சாயந்தரம் வரைக்கும் வச்சு சாப்பிட போகிறீங்களா? மண்டெல்லாம் ஒன்றும் போட வேணாம். மண்டை கொண்டை
ஹாஃப் கேஜி தான் இருக்கு. 100 கிராம்
100 100 100 100 எவ்வளோ?
70 rupees.
70 rupees 100. இதை பார்த்து ரிசப்க்கு பயப்படல, ஏன்னா குட்டி குட்டியாக இருக்குல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நெத்திலி கருவாடு. நெத்திலி கருவாடு. உப்பு இருக்கான்னு பாருங்க, உப்பு இருக்கான்னு பாருங்க.
இதா இருக்கணுமா?
வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நேபாள் கூட கருவாடு கொண்டு போகலாம், ஆனால் வழியில் நாற்று அடிச்சிடும்ல.
வேண்டாம், சின்னதா. ம், 1 kg இருக்கணும், இறுக்கி போகணும். இதோ
1 kg எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்கிறீங்களா? இந்த தடவை அக்கா போனாங்கன்னா வாங்கி கொடுக்கலாம். நெத்திலி கருவாடு நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஃபஸ்ட் டைம் நெத்திலி கருவாடு பண்ண போகிறோம், சமைக்க போகிறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நேபாளில் வந்து கடல் கிடையாது, ஆற்று மீன் தான். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஆற்று மீன் கருவாடு. கருவாடும் பண்ணுவாங்களா நேபாளில்?
தெரியல,
தெரியாதா? நல்லா செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஆற்று மீன்.
சுடா இருக்கு பண்ணி சுடா சுடா சுடா.
நேபாளில் நதியோட பேர் சொல்லுங்கள்.
கர்ணாலி, சேத்தி, ம்,
கர்ணாலி, சேத்தி, அப்புறம்
அப்புறம் தெரியாது.
மகாகாளி.
மகாகாளி.
ஃப்ரெண்ட்ஸ், க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். எப்படி இருக்குது? உப்பாக இருக்கா?
இல்லை, இப்போ இல்லை, கொஞ்சம் இருக்கு.
உப்பே இல்லையா? சரி.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் டேடி வந்து வாட்டர் சப்ளை பண்ணுற கம்பெனிக்கே போயிட்டாரு. ஏன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் வண்டி வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம், வரல ஃப்ரெண்ட்ஸ்.
நம்மளுக்கு தேவையில்லாத போது தான் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி வரும், தேவைப்படும் போது வரவே வராது வண்டி.
இது ரிஷப் டேடிக்கு யாரோ கொடுத்தாங்களாம். இது என்ன பருப்புன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ், துவரம் பருப்பா என்னன்னு தெரில. ஒரு டேஸ்ட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்தா வந்துட்டான், இந்தா ரிஷப் குட்டி வந்துட்டான்.
ஆக்சுவலாக வந்து இது ரேஷன் பருப்பு தான் நினைக்கிறேன், ரேஷன் கடையில் கொடுக்குற பருப்புன்னு நினைக்கிறேன். ஒரு டேஸ்ட்டுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நான் அவ்வளோக்கா யூஸ் பண்ணல. குக்கரில் போட்டு விசில் அடித்தாலும் ஒரு விசிலில் வந்து கொல கொல கொலன்னு ஆயிடுது. அதனால் வந்து சாப்பிடாம அப்படியே வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட பேர் என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். துவரம் பருப்பா இல்லை என்ன பருப்புன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் டேடிக்கு தெரிஞ்சவங்க வந்து கொடுத்தாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் டேடிக்கிட்ட நான் நிறைய தடவை சொல்லிட்டேன், 5 கிலோ அரிசி வாங்குங்க ஒரு பைய ஃபுல்லாக அப்படின்னு சொல்கிறேன், கேட்க மாட்டேங்கிறாரு. இன்றைக்கி வந்து 1 கிலோ அரிசி வாங்கிட்டு வந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஒன்றுமே இல்லை. வேறு கடையில் வாங்கிட்டு வந்தேன் நான், அந்த கடைக்கு போகலையாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரிசியோட ரேட்டும் 68 ரூபா தானா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி இந்த அரிசி தான் நாங்கள் குக் பண்ணி சாப்பிட போகிறோம். இதில் வந்து கல் ஒன்றுமே இல்லை, நல்லாயிருக்கு அரிசி, சூப்பராக இருக்குது. அதே ரேட்டு தான், 68 ருபீஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் மந்த்லேருந்து 5 ரூபா 5 ரூபாங்கிறேன், 5 கிலோ அரிசி மூட்டை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். என்னன்னு தெரில, பார்ப்போம் என்ன பண்ணுவாருன்னு தெரில. இங்கே வந்து கொதிச்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காயெலாம் போட்டாச்சு. இங்கே வந்து கருவாடு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி கருவாட்டு குழம்பு. இங்கே வந்து சாப்பாடு விசில் வரப்போகுது.
கருவாட்டு குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் 2 பேரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ரிஷப் டேடி வந்து அன்னைக்கு வாங்கின கருவாடு விட இந்த கருவாடு கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நைட்டி வந்து தைக்க கொடுத்தேன் இல்லையா, ஒரு வாரம் ஆக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல வந்து தப்பாக தைச்சிட்டாங்க, ரொம்ப டைட்டாக தைச்சாங்க. அதுக்கப்புறம் லூஸ் பண்ணி தாங்கன்னு சொன்னேன், அவங்க வந்து கண்டுக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இருந்துச்சு அந்த துணி. திரும்ப திரும்ப போய் போய் தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் தான் தைச்சி கொடுத்தாங்க. லென்த்து வந்து வெட்டவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கடை ஓனர் அக்கா வந்து நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் தைப்பாங்க. பட் அங்கே ஒர்க் பண்ணுறவங்க தான் தப்பு தப்பாக தைச்சி தராங்க ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப வந்து தப்பாக தைச்சிட்டிங்க, கரெக்டாக தைச்சி தாங்கன்னு சொன்னோன்னே கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன பண்ணுறது, கீழே பாட்டம் லென்த்து வந்து வெட்டவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப நான் வந்து கொடுத்தேன்னா ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் ஒரு மாதம் ஆக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கண்டுக்கல. சரி போனால் போட்டோன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து நான் எங்கள் வண்டிக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் RC book வந்து கொடுத்துட்டாங்க. RC book வந்து மொதல் மாதிரி புக்கு மாதிரி வரல ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் வந்து ஆதார் கார்டு, பான் கார்டு இருக்குல்ல, அந்த மாதிரி வருது போல். இது வந்து பேக் சைட், ஃப்ரண்ட் சைடு நான் எடுக்கல பாருங்க. இதுக்குள்ளே தான் RC book இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஐ மீன் அந்த கார்டு இருக்குது. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் RC book வந்து என் பேரில் தான் இருக்குது. ஏன்னா ரிசர்வ் டேடி ஆதார் கார்டு வந்து லோக்கல் அட்ரஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இப்போ வந்து வண்டி என் பேரில் தான் இருக்குது. ஸோ நான் நேபாளுக்கு போனதுக்கப்புறம் ரிசர்வ் டேடி பேரில் வந்து வண்டி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இப்போதைக்கு வந்து வண்டி என் பேரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் EMI வந்து ஃபுல்லாக கட்டுற வரைக்கும் வண்டி என் பேரில் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் EMI கட்டி முடிச்சதுக்கப்புறம் வேணால் பேர் வேணால் இது பண்ணிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரிசர்வ் டேடி பேரில் வரும். இப்போதைக்கு என் பேரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வண்டி இருக்குது. ஸோ RC book வந்துருச்சு. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் போஸ்ட் ஆஃபீஸில் தான் போய் வாங்கிட்டு வந்தோம். ஸோ RC book வந்து போஸ்ட் ஆஃபீஸில் தான் வரும் போல். அதனால் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போய் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேட்டுக்கு வண்டி வேலை வந்து முடிஞ்சிச்சு. இனிமேட்டுக்கு நெக்ஸ்ட் சர்வீசிங் தான் பண்ணணும். இன்னும் த்ரீ டைம்ஸ் இருக்குது சர்வீஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் மந்த்லி மந்த்லி EMI கட்டுற வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து 1 மந்த் கம்ப்ளீட் ஆகிருக்கு. இன்னும் 23 மந்த் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோலாம் எடுக்க போகிறேன். அதுக்காக தான் வந்திருக்கேன். ரிஷப் டேடியும் தூங்கிட்டாங்க. ரிஷப் வந்து கரெக்டாக ஒரு 2 மணி 3 மணிக்கு தூங்கிடுவான். 1 மணி 2 மணிக்கு தூங்கிடுவான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே வந்து நம்ம வீடியோ எடுக்கிறதா இருக்கட்டும், ஷார்ட்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், லைவ் போடுறதா இருக்கட்டும், எல்லாமே தம்பி தூங்குறப்ப தான் போட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். தம்பி எந்திரிச்சிட்டானா ஒரு வேலையும் பார்க்க விட மாட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye friends.